அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த ஆறாவது மாதத்தின் முதலாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காக உம்மை ஸ்துதிக்கிறோம். 5 மாதங்களாக உம்முடைய கிருபையின் கரம் எங்களை காத்து பலப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலேயும் உம்முடைய அதிசயமான வாக்குகளை நாங்கள் கேட்பதற்கு எங்களை முற்றிலும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபையின் கரம் எங்களை சத்தியத்தின் பாதையிலே வழிநடத்தி எங்களுடைய சகல தேவைகளையும் என் தேவன் சந்தித்து கொடுக்குமாறு உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு இந்த ஆறாவது மாதத்தின் முதலாவது நாளின் காலை வேளையில் தேவனை சந்திக்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளில் நாம் தேவ வார்த்தைகளை தியானிப்பதற்கென்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 18, 19, 20வது வசனத்தை தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப் போகிறோம். பக்தன் இப்படி சொல்லுகிறார்: உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனது உருகுவார், எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசம் இருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தை உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள். உன் கண்கள் உன் போதகர்களை காணும். அன்பு பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை நாம் எப்படி தியானிக்கிறோம் என்றால், ஆண்டவர் நமக்கு இரங்கும்படி காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மீது மனது உருகும்படி நம்மை காக்கிறவர் என்று சொல்லுகிறார்.
33வது அதிகாரம், ஏசாயா 33 அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும். இன்றைக்கு இங்கு தேவ சமூகத்தில் ஆண்டவர் இறங்குகிறேன் என்று சொல்லும்போது நம்முடைய குரலின் தொனி தேவனை நோக்கி எப்படி காத்திருக்க வேண்டும் என்றால், காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் ரட்சிப்பும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரர் பாடும்போது 2வது சங்கீதம் 12வது வசனத்தை நாம் தியானத்திற்கென்று எடுப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவ சமூகத்தில் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற அனுபவத்தை பெற்ற பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அன்பு பிள்ளைகளே, ஏசாயா பக்தன் சொல்லுகிறார், அவருக்கு காத்திருக்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். தாவீது சொல்லும்போது அவரை அண்டிக் கொள்ளுகிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். இந்த காலகட்டத்திலே நம்முடைய வார்த்தைகள் எந்த அளவு தேவனோடு இசைந்திருக்கிறதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். சங்கீதக்காரர் மீண்டும் சொல்லும்போது 34வது சங்கீதம் 8வது வசனத்தில், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பு பிள்ளைகளே, காத்திருப்பது, அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பது, அவரை அண்டி கொள்ளுகிற குணம். இந்த மாதத்தில் நாம் அவருக்கென்று காத்திருக்கிற ஒரு குணத்தையும், அவரை அண்டிக் கொள்ளுகிற ஒரு குணத்தையும், அவருக்கு பயப்படுகிற ஒரு குணத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை நாம் தேவனுடைய வார்த்தைகளோடு எப்படி இணைப்பது என்று யோசித்து பார்த்தால், சங்கீதக்காரர் பாடுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு நம்முடைய காலங்கள் தேவனுக்குள் எப்படி மகிமைப்படுகிறதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவ சமூகத்தில் விவேகத்தையும் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மையை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். விவேகத்தோடு காரியத்தை நடத்துகிறவன் பாக்கியவான். நாம் காத்திருக்கிற ஒரு அனுபவம், தேவனை அண்டிக் கொள்ளுகிற ஒரு அனுபவம், அவர் மீது நம்பிக்கையாக இருக்கிற ஒரு அனுபவம், இந்த குணங்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருப்பதை இந்த வாசகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விவேகமாய் ஜீவிக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு விவேகத்தோடு இறங்கின ஒரு வாழ்க்கையாக காணப்பட வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய உணர்வுகளை நாம் எப்படியெல்லாம் பார்க்கிறோம்? எரேமியா பக்தன் சொல்லும்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு அவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு இருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு இருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அறிவுரைகளை சற்று பார்ப்போம். எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் நாம் தேவனோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கை இந்த மாதத்தில் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 8வது வாக்கியத்திலே, கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்பில் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம், உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்துமா வாஞ்சிக்கிறது என்று சொல்லுகிறது. தேவனுடைய நியாய தீர்ப்பிலே நாம் அவரோடு அவருடைய நீதி நியாய தீர்ப்புக்காக காத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 65வது அதிகாரம் 9வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவ சமூகத்தில் நாம் நம்மை அர்ப்பணிக்கிற அந்த அர்ப்பணிப்பு தேவனுக்குள் எப்படி மகிமையை கொடுக்கிறது. அவர் சொல்லுகிறார், யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்தரிப்பதையும் எழும்ப பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்டவர்கள் அதை சுதந்தரித்து கொண்டு என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள். நான் தெரிந்து கொண்டவர்கள் சீயோன் பர்வதத்திலே அவர்களை எழுப்புவேன், எழும்ப பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலங்கள் தேவ சமூகத்தில் எப்படியெல்லாம் நமக்கு ஈடு செய்கிறது என்று யோசித்து பார்ப்போம். எருசலேமில் வாசமாய் இருக்கிற பிள்ளைகள் இனி அழுக மாட்டார்கள். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று சொல்லுகிறார். சீயோனில் வாசம் பண்ணுகிற பிள்ளைகளை நான் எழுப்புவேன், அவர்கள் கூப்பிடுகிற சப்தத்திற்கு உருக்கமாய் செவி கொடுத்து அவர்களுக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிறார். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 37வது அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு 25, 26வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, 37வது அதிகாரம் 25, 26 அவர் சொல்லுகிறார், என் வாசஸ்தலம் நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கு கொடுத்தோம், உங்கள் பிதாக்கள் குடியிருந்ததுமான தேசத்திலே குடியிருப்பார்கள். அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் அதிலே என்றென்றைக்கும் குடியிருப்பார்கள். என் தாசனாகிய தாவீது என்பவர் என்றென்றைக்கும் அவர்களுக்கு அதிபதியாய் இருப்பார். நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் இருக்கும். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கும் கொடுத்ததும் உங்கள் பிதாக்கள் குடியிருந்த தேசத்திலே குடியிருப்பார்கள்.
சீயோனிலிருந்து நான் எழும்பின தெரிந்து கொண்ட பிள்ளைகள் உன் பிதாக்கள் குடியிருந்த தேசத்தில் குடியிருப்பார்கள். அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அந்த பிள்ளைகள் பெற்றெடுத்த பிள்ளைகளும் அங்கே குடியிருப்பார்கள். நான் அவர்களுக்கு ஆதரவு கோலாய் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்கென்று படுகிற பிரயாசங்களை எப்படி பார்க்கிறோம்? 50வது சங்கீதம் 15வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார். 50வது சங்கீதம் 15வது வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவித்து நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். உனக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள், துன்பங்கள், சங்கோஜங்கள் வருகிறதோ அப்பொழுது நீ என்னை கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுத்து உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையில் நாம் கர்த்தரோடு இசைந்திருக்கிற இந்த அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அவர் முடிவிலே 65வது அதிகாரம் 24வது வசனத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய பிள்ளைகள் நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவேன் என்று சொன்ன அந்த பிள்ளைகள் அவர்கள் கூப்பிடும் போதே நான் அவர்களை கவனித்து அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த சூழ்நிலை நம்மை தேவ சமூகத்தில் எப்படி ஈர்க்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நாம் ஆண்டவரை நம்புகிற அந்த நம்பிக்கையின் பலன் நமது எப்படி இருக்கிறது? அவர்கள் கூப்பிட்ட உடனே நான் அவர்களுக்கு இறங்கி மறு உத்தரவு கொடுப்பேன் என்று ஏசாயா 30:18-19 வாசித்தோம். இன்றைக்கும் நம் ஆண்டவர் நாம் கூப்பிடுகிற சப்தத்தை கேட்பதற்கு இந்த மாதம் முழுவதும் நம்மோடு கூட இருக்கிறார். நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுத்து உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை நாம் வைத்து தேவ சமூகத்தில் நம்மை தேவனுக்கு முற்றிலும் ஒரு சாட்சியுள்ள ஒரு அனுபவத்தோடு நம்மை ஒப்புக் கொடுக்கும்போது தேவ சமாதானம், தேவ கிருபை நம்மை மிகவும் பலப்படுத்தி ஆண்டவருக்குள் நம்மை ரட்சிக்கும். எனவே இந்த புதிய மாதத்தில் நீங்கள் உங்களுக்குரிய கலக்கத்தை விட்டுவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும். நீ எந்த காரியத்தை செய்தாலும் இந்த காரியத்தின் பலன் இந்த மாதத்தில் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். எனவே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ எப்பொழுதெல்லாம் என்னை நோக்கி கூப்பிடுகிறாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு நான் செவி கொடுத்து உனக்கு இரங்கி உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். இதுதான் இன்றைக்கு ஏசாயா பக்தன் சொல்லுகிற வாக்குத்தத்தம். இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய கரம் நம்மோடு இருந்து நாம் அவரை நம்பி அவருக்கென்று காத்திருந்து அவருக்கென்று நம்முடைய வாழ்க்கை பயப்படுகிற ஒரு அனுபவத்தோடு காணக்கூடியதாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சகல நல் ஈவுகளையும் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தில் தேவன் நம்மோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்குகளை நாம் ஏற்று தேவ சமூகத்தில் உருக்கமாய் பயத்துடன் நடுக்கத்துடன் அவருக்கென்று காத்திருந்து அவருடைய மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே எங்களை தேற்றி இந்த 5 மாதங்களும் உம்முடைய கிருபை எங்களை காத்து கொண்டது போல இந்த 6வது மாதமும் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து நாங்கள் செய்கிற சகல பணிகளையும் ஊழியத்தின் பணிகளையும் உலகத்தின் பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் பலப்படுத்தி கூடி வந்திருக்கிற பிள்ளைகளையும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தையும் கர்த்தர் பலப்படுத்தி இந்த மாதத்தை நன்மையின் மாதமாக நீர் எங்களை மாற்றிக் கொடுக்க உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களோடு இரும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும், எங்களோடு தங்குகிறோம். நான் அவர்களுக்கு மத்தியிலே வாசம் பண்ணுவேன் என்று சொன்னீரே, அந்த வாசஸ்தலத்திலே நாங்களும் இருக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நாளின் ஆசீர்வாதம் மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நினைப்போடு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுத்து இந்த மாதத்தின் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரோடு இணைந்திருப்போம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.